பகவானுக்கு மிகவும் பிடித்த ஒரு புத்தகம் நாமே கி வாணி. இதை பற்றி முன்பே நாம் பார்த்திருக்கிறோம். அது ஒரிஜினலாக ஹிந்தியில் இருக்கிறது. நான் கண்ட இந்த பாடலும் ஹிந்தியில் தான் இருக்கிறது. ஸ்ரீமத் சீதாராம் தாஸ் சுவாமிகள் எழுதியுள்ளார். அதை தமிழ்படுத்தியிருக்கிறேன். நாம் எல்லோரும் இதை ரசித்து படிக்க வேண்டும். பகவானுக்கு மிகவும் பிடித்த பாடல். நாமத்தை சொல் ஓ மனமே, இடைவிடாது நாமத்தை சொல், நீ அமைதி காண்பாய், தெய்வத்தை நோக்கி செல்வாய். நாமத்திலிருந்தே இந்த உலகம் எழும்பியது.